உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
அட்லி டைரக்ஷனில் நம்ம தளபதி விஜய் வந்து தேர்ட் டைம் பேரப்பாகி நடிக்க போகிற திரைப்படம் thalapathy sixty three. இந்த படத்துக்கான ஷூட்டிங்கை வந்து இன்றைக்கி ஒரு அஃபிஷியல் பூஜையோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பூஜையை இப்போ எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ்லாம் கூட தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. ஆல்ரெடி இந்த படத்தில் நம்ம தளபதி விஜய்க்கு ஜோடியாக நயன்தாரா நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஆக்டர் விவேக், ஆக்டர் Kathir, அதுக்கப்புறமா யோகி பாபு அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கேஷ் அண்ட் குருவே இருக்காங்க. இந்த படத்துக்கு நம்ம இசைப்பியல் ஏஆர் ரஹ்மான் இசையமைக்கிறாரு. இன்னைக்கு மார்னிங் இந்த படத்துடைய ஷூட்டிங்கை சென்னையில் ஒரு சின்ன பூஜையோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பூஜையில் வந்து யாரெல்லாம் கலந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம தளபதி விஜய், இந்த படத்துடைய ப்ரொடியூசரான அர்ச்சனா கல்பாத்தி, இந்த படத்துடைய டேரக்டரான அட்லி, அதுக்கப்புறமா அவருடைய ஒய்ஃபான பிரியா அட்லி, இந்த படத்துடைய லிரிக்ஸிஸ்டான விவேக் அப்படின்னு சொல்லி இந்த படத்தில் ஒர்க் பண்ணுற ஒட்டுமொத்த டெக்னிக்கல் டீமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் ஹீரோயின், காமெடியன் அப்படின்னு சொல்லி எல்லாமே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம தளபதி விஜய்க்கு வந்து இந்த படத்தில் யார் வில்லனாக நடிப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்தில் இந்த படத்துடைய கேஸ்டில் டேனியல் பாலாஜி, சாய்தீனா, அதுக்கப்புறமா ஆக்டர் ஆனந்த்ராஜ் அப்படின்னு சொல்லி மூணு பேருமே ஆட் ஆயிருக்காங்க. இவங்க மூணு பேருமே இன்னைக்கு நடந்த பூஜையில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான ஃபோட்டோஸ்லாம் தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. ஸோ இவங்க மூணு பேரில் டேனியல் பாலாஜி, அதுக்கப்புறமா சாய்தீனா இவங்க ரெண்டு பேருமே நெகட்டிவ் ஷேடில் நடிப்பாங்க அப்படின்னு ஆக்டர் ஆனந்த்ராஜ் வந்து சைட் ரோல் இல்லாட்டி காமெடியாக நடிப்பார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. ஆல்ரெடி இந்த படம் ஒரு ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட படம். இந்த படத்தில் நம்ம தளபதி விஜய் வந்து ஒரு கோச்சாக நடிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இந்த படத்துடைய ஷூட்டிங் வந்து இன்னைக்கு சின்ன பூஜையோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நாளையிலேருந்து இந்த படத்துடைய ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ கண்டிப்பாக இந்த தீபாவளி நம்ம தளபதியுடைய தீபாவளி அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இந்த படத்துக்காக இப்போ யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.